வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய ஜாதகம் எதிர்காலம் தொடர்பான சந்தேகங்களும் தீர்வுகளும் கேட்டிருந்தார். அவர் வந்து சினிமா துறையில் சாதிக்கணும் அப்படிங்கிறத வேட்கையாகவும் அதில் வந்து அதிகமாக நாட்டம் கொண்டிருக்கின்றார். குழந்தை பருவத்திலிருந்தே அதில் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நாட்டம் மட்டும் இல்லாமல் அது சார்ந்த முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். சினிமா துறையில் குறிப்பாக ஒரு சிறந்த கதாநாயகனாக வளம் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். அதற்கான சாத்தியக்கூறுகள் அவருடைய ஜாதகம் சார்ந்து இருக்கின்றதா என்பதை பார்த்து கூறுங்கள் என்று கேட்டிருந்தார். நிச்சயமாக நாம் அதை தான் பார்த்து தெரிந்து கொள்ள இந்த பதிவு உதவிகரமாக இருக்கப் போகின்றது. அதே போல அவருக்கு வேறு ஏதாவது பரிகார அமைப்பு, ரெமெடிஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. நிச்சயமாக ஒருவருக்கு கலைத்துறையில் சினிமா துறையில் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத அவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசா புத்தி அமைப்பின் அடிப்படையில் நம்ம இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஒருத்தர் கலைத்துறையில் சாதிக்கணும், சினிமா துறையில் ஒரு நடிகனாக சாதிக்கணும் அப்படின்னாலே மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் விட்டுருங்க, ஒரு நடிகனாக சாதிக்கணும்னா அவங்களுக்கு மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஒன்பதாம் இடம் இதெல்லாம் நன்றாக இருக்கணும். இல்லைன்னா பதினொன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் அவர்களுக்கு ராகு எப்படி இருக்குது, சுக்கிரன் எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் தசாபதிகள் வந்து மெயினாக வந்து அவங்களுக்கு கைட் பண்ணணும். பொதுவாக இந்த ஐந்து ஒன்பது இந்த தொடர்புகள்லாம் இருந்துச்சுன்னா அவர்களால் ஸ்டார் வேல்யூ ஐந்தாம் இடம் தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்று ராகு நன்றாக இருக்கின்றதா, சுக்கிரன் நன்றாக இருக்கின்றதா, ஐந்தாம் இடம் நன்றாக இருக்கின்றதா, நான்காம் இடம், மூன்றாம் இடம் இது போன்ற அமைப்புகள்லாம் நன்றாக இருக்கின்றதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர் வந்து பொதுவாக சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும். அதே போல் செவ்வாய், இந்த செவ்வாயோட சுக்கிரனோட சுக்கிரனோட ஒன்று செவ்வாய் தொடர்பு கொண்டிருந்தாலோ இல்லை சுக்கிரனோட இந்த கேது ராகு இது போன்ற தொடர்புகள் கொண்டிருந்தாலோ அவர்கள் வந்து சினிமா துறையில் சாதிக்க முடியும் நிச்சயமாக. அதுக்கு சில உதாரணம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு கேதுவும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சமந்தா சில நடிகைகள் சார்ந்த அமைப்புகளை பார்த்தீங்கன்னா ராகுவும் சுக்கிரனும், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ வந்து சுக்கிரன் செவ்வாயோட இந்த ராகு கேது சேர்ந்த பிணைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்களால் கலைத்துறையில் சினிமா துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக அவர்கள் நிச்சயமாக வலம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே கொடுக்கும். அதை சார்ந்து இவருக்கு ஏதேனும் அமைப்புகள் உள்ளனவா என்று தெரிந்து கொள்ளலாம். முதலில் இவருக்கு நவாம்சம் எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நவாம்சத்திலே அவர்கள் லக்னத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு, ரெண்டாம் இடத்துல கேதுவும், மூன்றாம் இடத்துல சுக்கிரனும், ஐந்தாம் இடத்துல சனியும், ஆறாம் இடத்தில் சூரியன் உச்சமாகவும், ஏழாம் இடம் சார்ந்த சந்திரனும், சந்திரன் உச்சமாக, சூரியன் சந்திரன் இரண்டுமே நவாம்சத்தில் உச்சமாக இருக்கின்றது. சூரியன் சந்திரன் என்றாலே தாய் தந்தையை குறிக்கும். அதே போல அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கான வலிமையை அவர்கள் அதிகம் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். எட்டாம் இடத்துல குருவும் ராகுவும் சேர்ந்த அமைப்பு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகவும், பதினொன்றாம் இடத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு நவாம்சம் அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தை பொறுத்து பார்க்குறப்ப அவருடைய லக்னாதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான செவ்வாய் அவர் ஒன்பதாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் இடம் நவாம்சங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அது வேலை செய்யும். அதன் அடிப்படையில் நவாம்சம் ஒன்பதாம் இடம் வலுப்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் வந்து ஒன்பதாம் இடம் என்றாலே கலைத்துறை சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதை சார்ந்து இவருக்கு ஒன்பதாம் இடம் ஒரு நீச்ச யோகம் இருப்பது ஒரு நல்ல அமைப்பே. அதே போல இவருடைய எட்டாம் மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் லக்னத்திலிருந்து வருவது சில விபத்து, உடல் ஆரோக்கிய கோளாறுகளை அவர் ஏற்படுத்துவார். இருந்தாலும் குருவும் ராகுவும் சேர்ந்து குரு சண்டால யோகம் அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு அது அவருக்கு எட்டாம் இடம் சார்ந்து வலுவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. பொதுவாக ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதேபோல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அது சார்ந்த ராகு கே கேது அமைப்புகள் எப்படி இருக்கின்றது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். இவருக்கு நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் செவ்வாயும் இருக்கக்கூடிய பார்வை, சுக்கிரன் செவ்வாயும் நேரெதிராக பார்க்கக்கூடிய அமைப்பு சிறப்பான அமைப்பாக இருக்கின்றது. செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் கூட அவர் ஒன்பதாம் இடம் சார்ந்த நீச்ச யோகத்தை கொடுப்பதனால் சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருக்கின்றது. இங்கு கேது சுக்கிரன் அருகிலே அடுத்த கட்டத்திலே வருவது கூட சிறப்பான அமைப்பு தான். அதே போல இவருடைய ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதிகளையும் பார்க்க வேண்டும். ஐந்தாம் அதிபதியான குரு எட்டாம் இடத்திலிருந்து வருவது மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் ஏழில் உச்சமாக இருக்கக்கூடியது மிக மிக அருமையான அமைப்பு. பத்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு மிக யோகமான அமைப்பு தான். பட் ஆனால் இவர் உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில கவனம் தேவைப்படக்கூடிய அமைப்பு உள்ளது. மற்றபடி இவருக்கு வந்து ஓரளவு நவாம்சம் அதற்கான சாத்தியக்கூறுகளை வலிமைப்படுத்தக்கூடியதாகவே உள்ளதுங்க. நவாம்சத்தின் அடிப்படையில் ஒரு சில குறிப்பிடத்தக்க அம்சங்களை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதை சார்ந்து இவருக்கான வலிமை பொருந்தியவராக இருக்கின்றார் என்ற தெளிவு நம்மளுக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் கிடைக்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையிலே நாம் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். அதை சார்ந்து ராசி கட்டத்தில் அவர் பார்த்தீர்கள் என்றால் வியாழக்கிழமை ஹஸ்தம் இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் துலாம் லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். நல்ல ஒரு அமைப்பையை பெற்றிருக்கின்றார். ராசி லக்னம் சிறப்பான அமைப்பு. குறிப்பாக கலைத்துறையில் சாதிப்பதற்கு துலாம் லக்னம் நல்ல உதவிகரமாக இருக்கும். ஒருவர் கலைத்துறையில் சாதிப்பதற்கு துலாம் கும்பம் சார்ந்த லக்ன அமைப்புகள், ஏனென்றால் இவர்கள் என்றால் மிதுனம் துலாம் கும்பம் இது போன்ற ராசி லக்ன அமைப்புகள் அதிகமான இலக்குகளையும் வெற்றியையும் வேட்கை கொண்டவர்களாக ஒரு துடிப்பு மிக்கவர்களாக இருப்பதற்கு அவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கன்னி என்றால் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர்களாக பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியது கன்னி. நன்று நன்கு வேலை அமைப்பில் திறன்பட விளங்குவார்கள். மற்றும் எப் எப்பொழுதுமே ஒரு விதமான ஒரு பரபரன்னு இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏதேனும் ஒரு ஆக்டிவாக ஏதாவது செயல்பட்டு கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான் கன்னி ராசி. இப்போ இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா சந்திர திசையில் பிறந்திருக்கின்றார். ஆறு வருடம் நான்கு மாத கால இருப்பில் பிறந்திருக்கின்றார். அவருக்கு தசாபதி அமைப்புகள் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி மற்றும் புதன் என்று வருகின்றது. இவருக்கு லக்னத்திலே புதன் மற்றும் சுக்கிரன் இணையக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்படிப்பட்ட சேர்க்கை அமைப்புகள் நல்ல திட்டமிடும் குணம் கொண்டவர்களாகவும் நல்ல கலினையும் வடிவமைக்கும் டிசைன் ஓரியன்டாக செயல்படக்கூடிய அமைப்புகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். அதேபோல நல்ல திறன் படைத்தவராக ஒரு அறிவுத்திறன் பொருந்தியவர்களாகவே இருப்பார்கள். அதேபோல இவருக்கு இரண்டாம் இடம் சார்ந்த மாந்தியும் மூன்றாம் இடம் சார்ந்த கேதுவும் எட்டாம் இடத்தில் குருவும் சனியும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு சேர்க்கை அமைப்பு இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் மறையக்கூடிய அமைப்பிற்கு அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கின்றார். இதுல பார்த்தீங்கன்னா அவருக்கு கேது வந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பிறந்திருக்கின்றது. சனியும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பு, சந்திரன் மூன்று எட்டு மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்த புஷ்கர நவா நவாம்ச அமைப்பு சிறப்பாக உள்ளது. மறைவு ஸ்தான அமைப்புகள் சிறப்பாக உள்ளன என்பதை காட்டுகின்றது. அதே போல இவருடைய ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்திலிருந்து வருகின்றார். எட்டாம் இடம் வலுவாகவே உள்ளது. இருப்பினும் இவருக்கு கிரக சேர்க்கை அமைப்புகள் என்ன சொல்கின்றது என்றால் இவர் அதிகமாக உயர்ந்த இலக்குகளையும் லட்சியங்களையும் கொண்டு செயல்படுவராகவும், இதுபோன்ற குரு மற்றும் சனி சேர்ந்த அமைப்புகள் தைரியம் மற்றும் வைராக்கியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பொதுவாக நீண்ட கால பலங்களை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு வேலை செஞ்சால் குறுகிய கால நோக்கத்தோட ஒரு குறுகிய மனப்பான்மையோடு செய்ய மாட்டார்கள். ஒரு நீண்ட கால பலன்கள் ஒரு இருபது நாற்பது வருடம் ஐம்பது வருடத்துக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் இன்றைக்கே போட்டு செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இந்த குரு சனி சேர்க்கை அமைப்பு கொண்டவர்கள் இருப்பார்கள். பொதுவாக இவர்கள் செய்தால் இவர்கள் வரக்கூடிய பலன்கள் கிடைச்சா பெரிய அளவில் நல்ல பலன்களாக கிடைக்கும். இல்லைன்னா குரு சனி அமைப்பு சரியாக இல்லாத பட்சத்தில் கிடைத்தாலும் மிக மோசமான பலன்களை நீண்ட காலத்துக்கு கொடுத்துவிடும் இந்த குரு சனி சேர்க்கை. இதில் வந்து அவர்கள் கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் இவருக்கு எப்படிப்பட்ட பலன்களை அது கொடுக்க போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதேபோல் ஒன்பதாம் இடம் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல சிறப்பான கற்பனை திறன் பொருந்தியவராக இருப்பார். கலைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு அது உதவிகரமாகவே இருக்கும். அதேபோல் பந்த பாசங்களால் அதிகமாக பிணைக்கப்பட்டிருக்கின்றார். சூரியன் சந்திரன் அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கின்றார். தாய் தந்தை சார்ந்த அமைப்பு பந்த பாசங்கள் வந்து அதிகமாக பிணைக்கப்பட்ட ஒரு பன்னெண்டாம் இடம் சார்ந்த மறைவு அமைப்பாக இருக்கின்றது. இவருக்கு இப்படிப்பட்ட கிரக அமைப்பை பெற்றவராக இருக்கக்கூடியவருக்கு இவருடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுமா, இவர் நினைத்தபடி கலைத்துறையில் சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நான் முன்பே குறிப்பிட்டபடி கலைத்துறையா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சுக்கிரன் செவ்வாய் எப்படி இருக்குது, கேது ராகு தொடர்பு இருக்கான்னு பாருங்க, ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கான்னு பாருங்க. மற்றபடி இந்த நான்காம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடமும் கொஞ்சம் சேர்த்து பார்த்துக்கிறது நல்லது. இது போன்ற அமைப்புகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்கள் சாதிக்க முடியும். அது சார்ந்த திசாபத்தி போனுச்சுனாலும் அவங்க சாதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இதற்கு சுக்கிரன் ஆட்சியாகவே உள்ளது. அவரே லக்னாதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். செவ்வாய் இவருக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் பதினொன்றாம் இடத்திலிருந்து வருவது மிக சிறப்பான அமைப்பு. சுக்கிரன் செவ்வாய் நன்றாகவே இருக்கின்றது. நவாம்சத்திலே அவருக்கு சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருந்தது நம்ம பார்த்தோம். அதே போல இவருக்கு கேது ராகு எப்படி இருக்காங்கன்னா, கேது மூன்றாம் இடம் ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால கேது ராகுவோட அவங்க சேர்க்கை இல்லை என்றாலும் கூட ராகு ஒன்பதாம் இடத்திலிருந்து வருவது மிக மிக அருமையான யோகம். அது நிச்சயமாக அவர்கள் கலைத்துறையில் சாதிக்கிறதற்கான வாய்ப்புகளை அதிகமாக தோன்றும். இந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த ஒரு கிரகம் ராகு கேது வரும்போது அவர்கள் நல்ல ஒரு ஆசிரியராக, பேராசிரியராக, ஒரு தியான அமைப்பில் சிறந்து விளங்குவார்கள், ஆன்மீக அமைப்பில் சிறந்து விளங்குவார்கள், சொத்து பத்துக்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக, வெளிநாட்டில் பிறக்கக்கூடியவர்களாக, ஒரு நல்ல போதனை, ஒரு குருமார்களாக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த ராகு ஒன்பதாம் இடம் சார்ந்து வரும்போது ஏற்படுத்தும். அதேபோல் தந்தை சார்ந்த கவலைகள், பிரிவு மற்றும் தந்தை இல்லாமல் வேறு குரு சார்ந்த ஒரு பிரச்சனை அமைப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். ஒரு ஆசான் சார்ந்த ஒரு விதமான ஒரு பிரிவினையும் அதை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். அதேபோல் மூன்றாம் இடம் சார்ந்த கேது வருவது இவருக்கு சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் காட்டத்தான் செய்கின்றன. நான்காம் அதிபதி எட்டாம் இடத்தில் வருவது, ஐந்தாம் அதிபதியும் அவரே தாய் தந்தை சார்ந்த ஆரோக்கியம் கவனம் தேவையாகவே இருக்கின்றன. அதை இண்டிகேட் பண்ணுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பை இவருடைய ஜாதக அமைப்பின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதேபோல் சனி சுபத்துவமாகவே புஷ்கர நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவரோட அமைப்பின்படி இப்போ வந்து இவருக்கு வலுவாக இருக்கின்றது அப்படின்னா என்னென்னா, லக்னம் வலுவாக இருக்குங்க. இவருக்கு வந்து எட்டாம் இடம் நன்றாக இருக்கின்றது, பன்னெண்டாம் இடம் நன்றாக இருக்கின்றது. இதை தான் நம்ம சொல்ல முடியும். மூன்றாம் இடம் கேதுவும் நன்றாக இருந்தாலும் கூட கேது என்பது ஒரு த தனிச்சு இருக்கிறப்ப அதுக்கான பலன்கள் வந்து மிக மிக சிறப்பாக கொடுப்பார்கள் என்றால் அவர்களுடைய தசாபத்தி சார்ந்து சிறப்பாக கொடுப்பார்கள். அதனால் இவருக்கு எட்டு லக்னம் மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து சிறந்து விளங்கும் போது அவரால் சாதிக்க முடியும். இப்போ ஆனால் இவர் ராகு சார்ந்த அமைப்பில் சாதிக்கணும் அப்படின்னா ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஒரு சிறந்த நடிகராக வரணும்னா அவர் ஒன்பதாம் இடம் சார்ந்து ராகுவோட தசாபத்தி இருந்துச்சுன்னா அவரால் சாதிக்க முடியும் சொல்ல முடியும். மற்றபடி அவரால் ஒரு சிறந்த நடிகராக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் சற்று குறைவாக உள்ளன.
சரிங்க, இவருடைய அமைப்பின்படி இவருக்கு வந்து இவருக்கு வெளிமாநில வேற்று மத இன சார்ந்த திருமண அமைப்புகள் தான் இவருக்கு சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அதே போல் இவர் வந்து இவருடைய ஒன்பதாம் அதிபதி ஆன புதன லக்னத்திலே வர்றது வந்து சிறப்பு தான். ஏன் ஏற்கனவே ஏற்கனவே நவாம்சத்திலையும் பார்த்திருக்கின்றோம், லக்னத்தில் புதன் இந்த அமைப்பு இருக்கு இருந்தது இவருக்கு. அதே போல் இவருடைய எட்டாம் அதிபதியும் லக்னத்திலே வருவது இவருக்கு மறுபடியும் அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பதற்கு விபத்து சார்ந்த கவனம் தேவைப்படுவது தெளி தெளிவாக தெரிகின்றது. ஆனால் இவர் வந்து அதிகமாக அதிர்ஷ்டத்தை விரும்புவராக இருப்பார். அதே அதான் எட்டாம் அதிபதி லக்னத்திலேயோ லக்னாதிபதி எட்டாம் இடத்திலேயோ வரக்கூடியது எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா அவர்கள் ஒரு விதமான சுய பாதுகாப்பை விரும்பக்கூடியவர்களாகவும் அதிகமான அதிர்ஷ்டத்தையும் ஏதேனும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்பதை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தன்மை பண்ணியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இந்த எட்டாம் இடம் என்றாலே பாதுகாப்புத்துறை போன்ற அமைப்புகள், மருத்துவம் சார்ந்த துறை அமைப்புகள், ரசாயனம் சார்ந்த துறை அமைப்புகள், வேதியியல் சார்ந்த அமைப்புகளை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் சுக்கிரன் என்றால் உணவு சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்வீட், இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதே போல் ரசாயனம், கெமிக்கல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் சார்ந்த அமைப்புகளை அது இண்டிகேட் பண்ணும். அதே போல் எட்டாம் இடம் என்றாலே கலைத்துறையில் குறிப்பாக ஒரு சமூக சீர்திருத்த அமைப்பை குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், அதில் வந்து ஒரு இயக்குநராக செயல்படுறதுக்கு எட்டாம் இடம் மிக மிக சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். இதற்கு தசாபத்தி அமைப்புகள் சார்ந்து இவருக்கு வந்து கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப வலுவாக இருக்கின்றன. இவரால் சாதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே இருக்கின்றன என்பதை தான் கிரக அமைப்புகள் சொல்கின்றன. ஆனால் அவருக்கு வந்து தசாபத்தி அமைப்புகள் வந்து எப்படி கைட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கணும். அதே நேரம் இவர் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய கிரக அமைப்புகள் இருந்தாலும் அது இருக்கக்கூடிய இடம் வந்து தான் கொஞ்சம் வந்து ஒரு சாத்தியக்கூறுகளை குறைப்பதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் சார்ந்த கிரகங்கள் வருவது, எட்டாம் மறைவு ஸ்தானத்திலே அதிகமான கிரகங்கள் வருவது மறைவு ஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றது. அதே நேரம் இவருடைய ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதேனும் வந்தால் இவருடைய லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சுன்னா அந்த திரையில் வந்து ஈடுபடுறதுக்கான, ஏன்னா ஒரு நல்ல ஒரு உந்துதல், ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணக்கூடிய தன்மை இவர் குறையும் பட்சத்தில் அவர் அந்த லேக் ஆஃப் இன்வால்மெண்ட் அவருக்கு வரும் பட்சத்தில் அது வந்து வேறு வகையில் அவர் வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள் சார்ந்து வேறு வகையில் அவர் வந்து இழுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையும் அது கொடுக்கும். அதையும் நாம் அவர் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இவருக்கு நடக்கக்கூடிய தசாபதி அமைப்புகள் இவருக்கு வழி சேர்ப்பையாக உள்ளதா என்று பார்க்கும்போது இவருக்கு முதலில் சந்திரன் திசையில் பிறந்திருக்கின்றார். அடுத்ததாக செவ்வாய் திசை, அடுத்து ராகு, குரு, சனி மற்றும் புதன் இது போன்ற அமைப்புகள் உள்ளன. சந்திரன் ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் முடிகின்றது. அடுத்து செவ்வாய் ரெண்டாயிரத்தி பதினாலு. அது இது அப்படிப்பட்ட அமைப்புகளை இவர் வந்து பிறந்த இடத்திலிருந்து சற்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இவருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகின்றன. அதே போல் இவருக்கு ஒன்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகள், இல்லை என்றால் இவர் மாடலிங் இது போன்ற அமைப்புகளில், அதான் சினிமா துறை சார்ந்த அமைப்புகள், பொழுதுபோக்கு நாட்டங்கள், சமூக ஊடகம் சார்ந்த அமைப்புகளில் இவர் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மைகளை தான் அது அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ராகு திசை தான் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே அவருக்கு ராகு திசை ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அவருக்கு ராகு திசை இருக்குங்க. அவர் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருடங்கள் ராகு திசையை கடந்து விட்டார். இன்னும் ஒரு ஏழு வருடங்கள் தான் இருக்குது. அதுதான் வந்து அவருக்கு இன்னும் இப்போ தான் ராகு திசை ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா உறுதியாக சொல்ல முடியும் இவர் ஒரு சிறந்த உச்ச நடிகராக வலம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஏன்னா இந்த ராகு வந்து அவருக்கு குறிப்பாக இந்த லக்னத்திற்கு, துலாம் லக்னத்திற்கு ராகு ஒன்பதாம் இடத்திலிருந்து வருவது அமோகமான அமைப்பு. இந்த ராகு திசையில் வந்து நல்ல சிறப்பான பலன்களை அவர் கொடுப்பார். ஆனால் அவர் வந்து அந்த காலம் வந்து அதிகமாக விட்டது. இன்னும் ஏழு வருட காலம் தான் அவருக்கு இருக்குது. அடுத்ததாக அவருக்கு குரு தசை இருக்கின்றது. குரு மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி எட்டிலிருந்து வரக்கூடிய அமைப்பு. நான் தான் குறிப்பிட்டபடி அவர் சினிமா துறையில் அந்த ஒரு எடிட்டராக, ஒரு ஒளிப்பதிவாளராக அல்லது நல்ல ஒரு இயக்குநராக சிறந்து விளங்குவதற்காக சாதி சினிமா துறை சார்ந்து நிச்சயமாக இந்த குருவாலும் சிறந்து விளங்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஆனால் ஒரு நடிகராக அடுத்த குரு திசையில் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. மூன்றாம் இடம் சார்ந்து வருவதனால் ஒரு நாடக கலைஞர், ஒரு அதாவது ஒரு காமெடியன், ஒரு இரண்டாம் தர வாய்ப்புகளை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வில்லன் நடிகராகவும் வலம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்று மற்றும் எட்டு தொடர்பு இருப்பதனால். ஆனால் இன்னும் ஏழு வருட காலங்கள் தான் இருக்கின்றது. இந்த ஏழு வருட காலத்தில் அவர் வந்து சினிமா துறையில் என்ட்ரி ஆகிட்டு சாதிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இப்போ நடக்கக்கூடிய புத்தி அமைப்புகள் எப்படி அவருக்கு செல்கின்றன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு ராகு சார்ந்த சுயபுத்தி எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து கேது போயிட்டு இருக்குங்க. கேது மூன்றாம் இடம் சார்ந்து வருவதனால் நான் சினிமாவிலே வந்து இசை சார்ந்த அமைப்புகள், சினிமாவிலே நான் ஒரு சிறு சைடு ஆர்டிஸ்டாக துணை நடிகராக வரக்கூடிய அமைப்புகள் மற்றும் ஒரு காமெடி சார்ந்த ஒரு நகைச்சுவை சார்ந்த அமைப்புகளில் இவர் சிறப்பாக டப்பிங் ஆர்டிஸ்ட் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இவர் சிறந்து விளங்குறதுக்கான காலகட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் வரைக்கும் இருக்குங்க. அடுத்ததாக வந்து சுக்ரன், ராகு சுக்ரனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்னத்திலே வரக்கூடியது எட்டாம் எட்டு மற்றும் ராகு சுக்ரனில் அவருக்கு என்ட்ரி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால சுக்ரன் அவர் லக்னத்திலே இருக்கிறதுனாலையும் ஆட்சியாகவும் இருக்கிறதுனால அந்த திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகளை நிச்சயமாக எட்டாம் இடம் சார்ந்து அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் செப்டம்பர் அக்டோபருக்கு மேல் அவருக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அடுத்ததாக சூரியன், சூரியன் பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் மறையப்படுகின்றார். சந்திரன், சந்திரன் சூரியனும் நவாம்சத்தில் நன்றாகவே இருந்த அமைப்பு, செவ்வாய் சார்ந்த அமைப்புகள் உள்ளன. நிச்சயமாக இவர் வந்து பதினொன்று பன்னெண்டு சார்ந்த அமைப்புகள் மிக மிக வலுவாக உள்ளன. இவருடைய பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி லக்னத்திலே வருவது, லக்னாதிபதி, இந்த அமைப்புகள்லாம் பாருங்கள். இவருக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு லக்னம் இது எல்லாமே தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்புகள் மிக மிக சிறப்பாகவே இருக்கின்றன. அதனால் இவர் பிறந்த இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இவர் முன்னும் சாதிக்கக்கூடிய வலிமை பெற்றவர் தான். சற்று தாமதமாக சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வரும். அதான் மாடலிங் சார்ந்த அமைப்புகளில், அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்த அமைப்புகளில் இவர் சிறந்து விளங்க முடியும். அதேபோல் இவர் வந்து இயக்குநராகவும் சிறந்து விளங்க முடியும். இந்த ராகு திசையில் வந்து ஒரு டாப் ஹீரோ லெவலுக்கு வர முடியுமான இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருடம் வரைக்கும் அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளன. ஆனாலும் இந்த பன்னெண்டாம் சார்ந்த அமைப்புகள் இருக்கிறதுனால பதினொன்று பன்னெண்டு சார்ந்த அமைப்புகள், இப்போ இந்த சமூக ஊடகம் சார்ந்த அமைப்புகளில் யூடியூபாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராம் இது போன்ற அமைப்புகளில் இவர் வந்து ஒரு இவருக்கான ஒரு முதல் அப்பியரன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படும். அது சார்ந்து இவர் சற்று தன்னை பிரபலப்படுத்தி கொண்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து சினிமா துறையில் ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும், ப்ராப்பரான ரெக்கமெண்டேஷன்ஸ், யாராவது ஒரு பெரிய ஹீரோஸ் வந்து பார்க்கணும், இல்லைன்னா பெரிய டேரக்டர்ஸ் மூலமாக அப்ரோச் பண்ணி போகணும், இல்லைன்னா நண்பர்கள் சார்ந்த அமைப்புகளில் இவருக்கு தொடர்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் பட்சத்தில் வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி லக்னத்திலே இருக்கிறதுனால இவர் வந்து சுயமாகவே தான் இவர் வந்து சாதிக்கணும் அப்படின்னு விரும்புவார். அதே நேரம் இவர் சொந்தங்கள் சார்ந்த அமைப்புகள் வந்து இவருக்கு அவ்வளவு வந்து, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வேறு ஒரு கிரகம் இருந்தாலும் பரவாயில்லை, ராகு இருப்பதனால அவர்கள் தந்தை உதவிகள் இருக்கும், பெரிய அளவில் அது வந்து வாய்ப்புகள் ஏற்படுத்துமா அப்படிங்கிறது குறைவு தான். அதுபோல் எட்டு மற்றும் பன்னெண்டாம் சார்ந்த அமைப்புகள் கிரகங்கள் இருப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைவு. பதினொன்று செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு கூட மூத்த சகோதர சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் பிணக்குகள் தான் வருமே தவிர பெரிய அளவில் அது வந்து உறவுகள் சார்ந்த ஒரு பலன்கள் வந்து இவருக்கு சற்று குறைவாகவே இருக்கும். அதன் காரணமாக இவர் வந்து சுயமாகவே தான் இவர் இயங்க முடியும். அதனால் இவர் இப்போ வந்து சோசியல் மீடியா இது போன்ற அமைப்புகளை வந்து தன்னை வலுப்படுத்திக் கொண்டு அதன் மூலமாக பிரபலமடைய முயற்சிகள் மேற்கொள்ளும் பட்சத்தில் இதற்கு வந்து அதுக்கான என்ட்ரி கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் இவர் சில பரிகார அமைப்புகள்லாம் கேட்டிருந்தார். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் உறுதியாக சொல்ல முடியுங்க. இவர் வந்து சினிமா துறையில் அதுவும் சுக்கிரன் புத்தி நடக்கிறப்போ ஒரு என்ட்ரி கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதற்கு முன்னால் இவர் தன்னை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். அது அதுவும் ஏன்னா குறிப்பிட்ட காலம் தான் அவர் வந்து ஒரு நடிகராக சாதிக்கிறதுக்கான பெரிய மெயின் ரோலில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும். அதுக்கு பிறகான காலகட்டத்தில் வந்து அதை வந்து எந்த அளவுக்கு அவர் சஸ்டெயின் பண்ணுறாரு அப்படிங்கிறது முக்கியம். இல்லைனா குரு மூன்று மற்றும் எட்டுக்கு செல்கிறதுனால அவர் வந்து ஒரு அதான் வேறு சினிமா டிபார்ட்மெண்ட்லேயே ஃபிலிம் டிபார்ட்மெண்ட்டில் வேறு ஏதாவது ஒரு துறைகளில் சாதிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏற்படுத்தும். ஒரு நடிகராக வலம் வருவதற்கு சாதிக்கூறுகள் குறைவாக கொடுக்கும். மற்றபடி இவர் வந்து அதில் எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக வலிமை பொருந்தியவராக இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்கள் நிச்சயமாக அவர் பெறுவார். ஆனால் இவர் சில பரிகார அமைப்புகள்லாம் கேட்டிருந்தார். அது என்ன பரிகாரம் அப்படின்னா, பரிகாரம்னா என்னென்னா நம்ம பரிகாரம்னு எதுவும் பண்ண வேண்டியது இல்லை. நம்மளோட திறமைக்கு நம்மளுக்கான பலன்கள் கிடைக்கும். திறமை நல்ல முயற்சி செய்தும் நல்ல பலன் பொருந்தியவராகவும் நல்ல வலு பொருந்தியவர்களாகவும் இருந்தும் ஆனால் அவர்களால் சமுதாயத்தில் சாதிக்க முடியாத அமைப்புக்கு காரணம் வந்து இந்த தடை அமைப்புகள் தான். அதுக்கு தான் பரிகாரங்கள்லாம் உதவுதுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அதில் என்ன தடை இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அதை முயற்சி செய்கிறதுக்கு என்னமோ அதை பண்ணிக்க முடியும். கண்ணால் பார்க்க முடியாத ஒரு சக்திகள் இருக்குது. நம்மளுக்கு எப்படி ஆஸ்ட்ரோ பாடிஸ் இருக்கோ, நம்மளுக்கு நம்ம உடல் இருக்குது, புற உடல் இருக்குது, உள்ளுடல் இருக்குது, ஆழ்மனது இருக்குது. அதே போல் நம்மளுக்கு வந்து எனர்ஜி பாடிஸ்லாம் இருக்க மாதிரி இந்த எனர்ஜிஸ் இந்த உலகம் ஃபுல்லாகவே சுற்றி இருக்குது. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக ஆற்றல்களால் நிரம்பி இருக்குது. அந்த ஆற்றல்கள் வந்து நல்ல ஆற்றல்களாகவும் இருக்குது, எதிர்மறையான ஆற்றல்களாகவும் இருக்குது, அது தடை கொடுக்கக்கூடிய ஆற்றல்களாகவும் இருக்குது. அந்த தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தான் அந்த பரிகாரம் தேவைப்படுகின்றது. பொதுவாக எங்களுக்கு ரெண்டாம் இடம் சார்ந்து மாந்தி இருக்கிறதுனால இவர் குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக பண்ணணும். குடும்ப சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை அமைப்புகளை கொடுக்கின்றது. அது அதனால குலதெய்வ வழிபாடு இவருக்கு அவசியமாக தேவைப்படுகின்றன. ராகு திசை போகிறதுனால ராகு ஒன்பதாம் இடம் சார்ந்திருக்கிறதுனால நரசிம்மர் வழிபடுங்க. நிச்சயமாக பைரவர் வழிபாடு, சிவன் வழிபாடு, அதே போல் ருத்ரன் வழிபாடு, துர்கை, காளி இது போன்ற வழிபாடுகள்லாம் நல்ல பலன்களை, அமோகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அடுத்து குரு திசை ஆரம்பிக்கிறதுனால குரு தட்சிணாமூர்த்தி சார்ந்த வழிபாடுகள், கிருஷ்ணர் சார்ந்த வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் நீங்கள் பரிகாரம்னா இது போன்ற அமைப்பு உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு வேண்டியதை ஒரு நைவேத்தியம் செய்து வழிபட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு நம்பிக்கையோட போய் பூ, மாலை, பழம் இதெல்லாம் வைத்து நல்ல விளக்கேற்றி வேண்டிட்டு உறுதியான நம்பிக்கையோடு வந்துருங்க. அங்கேருந்து யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்குறதா இருக்கட்டும், அவர்களுக்கு துணிமணிகள் வாங்கி கொடுக்குறது, அவர்களுடைய நல்வாழ்வுக்கு உதவும் பட்சத்தில் அதுவும் ஒரு பரிகாரம் தான். அடுத்ததாக பரிகாரம்னா உங்களோட பஞ்சபூத அமைப்பை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு, தேவையற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஜங்க் ஃபுட்ஸ் இருக்கக்கூடாது. நல்ல ஆரோக்கியமான உணவு, வாழ்வியல் கடமைகள், காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து சூரிய உதயத்திலேருந்து மாலை நேரம் வரைக்கும் நீங்கள் எப்படிப்பட்ட செயல்பாடுகள் செய்கிறீங்கிறது முக்கியம். உடல் ஒழுக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல ஒரு குளியல், நல்ல ஒரு குடிநீர், உடல் மன சமநிலை அதிகமாக பேணி பாதுகாக்க வேண்டும். புத்தகம் படிக்கிறது, இசை, இயற்கையோட தொடர்பில் இருக்கும் பட்சத்தில் அதே போல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில வாக்கிங் எக்ஸசைஸ். நீங்கள் சினிமா துறைங்கிறதுனால உடல் கட்டமைப்பு வந்து மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அது சார்ந்த செயல்பாடுகளை நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கான சாத்தியக்கூறுகள் இதை எல்லாமே செய்யுங்க. உங்களுக்கு வந்து அதை எல்லாத்தையும் நீங்களே பப்ளிஷ் பண்ணுங்கள், வெளியில் தெரியுற மாதிரி. மற்றவங்க வந்து இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள்லாம் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய புகழை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கான முயற்சியிலையும் அது சார்ந்த சார்ந்த எதிர்பார்ப்புகளோடு இருங்க. வாய்ப்புகள் எப்போ கிடைக்குமோ அது எல்லாத்தையுமே சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு துடிப்பு மிக்கவராக செயல்படுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்குமான சாத்தியக்கூறுகள் இல்லைன்னா நீங்கள் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர், சிறந்த யோகமான ஜாதகர் தான். நன்றாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாகவே உள்ளன. நிச்சயமாக நீங்கள் கலைத்துறை இது போன்ற அமைப்புகள் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படாத பட்சத்தில் பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அது கொடுக்கும். அதனால் நீங்கள் நல்ல முயற்சி மேற்கொள்ளுங்கள், தைரியமாக செயல்படுங்கள், நம்பிக்கையோடு செயல்படுங்கள், அதில் வந்து கடின முயற்சியோடு செயல்படுங்கள். நிச்சயமாக அதற்கான கிரக அமைப்புகளும் உள்ளன. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் குறிப்பாக அடுத்த சுக்கிரன் புத்தியிலே அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகின்றன. உங்களால் நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு வளம் வர முடியும். அதேபோல் உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. இதுதான் உங்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.